ஐயா, எனக்கு பிடிச்சமான அழகான கார் எதுனா கியா. எனக்கு ரொம்ப இந்த காரை பிடிக்கும். இந்த கருப்பு கலர் ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் என்கிட்ட நான் பணம் எல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆகிட்டேங்க. ஆனால் பணமே இப்போ சொல்லப்போனால் ரொம்ப கம்மி. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டே வக்கீல்கிட்ட எல்லாம் இப்போ ஜோப்பில் பணம் இல்லைடா அப்படின்னு கழட்டி விட்டவங்களாம் கழட்டி விட்டான். என்கிட்ட சரியாக பேச மாட்டானுங்க, கழட்டி விட்டானுங்க நிறைய பேர். ஆனால் நான் அந்த சமயத்திலும் என் நண்பர்கள், நான் வந்துட்டு எங்கே போனாலும் சாப்பிட்டாலும் வந்துட்டு 4 பேர்த்துக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன். அதை சொல்லி காட்டக்கூடாது. அப்படி ஒரு எனக்கு ஒரு பாசம். நான் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணால் எல்லாருமே வந்து இந்த இடத்த பார்க்கணும், எல்லாருமே இந்த உணவை சாப்பிடணும், இந்த ஹோட்டலுக்கு சாப்பிடணும், எல்லாத்துட்டையும் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன். அப்படி என் கூடவே இருந்த தம்பி சாமிநாதன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ரெண்டாவது கியா கார் நிற்கிது. என் பாசக்கார காரு. எனக்கு அது என்னமோ தெரியலைங்க, கியா சோனட் எனக்கு ரொம்ப பிடிக்குது. இது எனக்கு சூப்பரான கலர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். 28. சின்ன கடையாக தான் இருக்குது, ஆனால் காம்பேக்டாக இருக்குது. வந்தேன் இந்த டீ ஷாப்பில் டீ சாப்பிட்லான் இருந்தேன். கடை சின்ன கடையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இவங்களுதே வந்துட்டு அந்தாண்ட ஹோட்டல் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. நல்லா உட்காந்து ஜாலியாக உட்காந்து டீ சாப்பிட்டு போகலாம். டீ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பிஸ்கட் வாங்கிட்டேன். வண்டி நியூட்ரலில் தான் போகுது. பிஸ்கட் ஒரு கையில். காவல் நிலையம், ஒயிட் ஹேண்டு. வரும்போது வண்டி புல் பீடு வந்தாங்க. ஸ்பீடுன்னு சொன்னாக்கா திட்டுவாங்க. புல் பீடு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நிறைய பேர் டூர் வருவாங்க. நான் தேடி வந்த ஊர் தான் சக்கரைப்பட்டி. அவர் எனக்கு சொன்னவர் வந்துட்டு ப்ரொனவுன்சியேஷன் சக்கரைப்பட்டி சக்கரைப்பட்டி. அவருக்கு சரியா இல்லையா, நான் சரியா ப்ரொனவுன்சியேஷன். வானளாவிய மரங்கள் அழகாக இருக்கின்றன. மழை பிடிச்சிக்கிடுச்சிங்க. திடீர்னு வெயில் அடிச்சிட்டு இருந்து மழை பிடிச்சிக்கிடுச்சு. ஏதோ என்னன்னு தெரில, நெல்லா என்னன்னு தெரில, இவங்க வாடுறாங்க பாவம். திடீர்னு மழை பிடிச்சிக்கிடுச்சு, சடன் பிடிக்குது. எப்படியும் இன்றைக்கி நம்ம வண்டி போய் வீட்டில் கழுவி தான் ஆகணும். ப்ரிகாஷனாக நான் வந்துட்டு ரெயின் கோட்டு, ஜெர்க்கின்னு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. மழையில் ஒதுங்கிட்டு இருக்கேன். வண்டி இன்னைக்கு நனையுது. எந்நேரம் வீட்டுக்கு போனாலும் தொடச்சே ஆகணும், இல்லைன்னா நம்மளுக்கு மனசு திருப்தி ஆகாது. மழையினுடைய சத்தத்தை பாருங்கள். சக்கரைப்பட்டிக்கு ஒரு வேலையாக வந்தேன். திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்தினேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்சி பக்கா கண்டிஷனுங்க, 4x4 விஞ்செல்லாம் வச்சு எல்லாமே பக்காவாக இருந்தது. பாருங்க, வாகனத்தின் மேல் காதல் வந்து எல்லா டவுனில் இருக்கவங்களுக்கு, சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கூட இல்லை, எல்லா ஊருக்காரங்களுக்கும் அது ஒரு காதல். இதெல்லாம் ஒரு உலகம். சரி, இந்த வண்டி நண்பர் வந்துட்டு நான் ஃப்ரேமில் வரலைன்னாரு, இருந்தாலும் என் பக்கத்தால் நிற்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். சூப்பராக ஆல்ட்ரு பண்ணிருக்காரு. Thank you, all the best.
நேரம் இருந்தால் யோசித்து பாருங்கள் இல்லத்தரசிகளே. சில மனைவிமார்கள் கணவனை மதிப்பதே இல்லை. கணவனுக்கு மனைவி மன உளைச்சலை கொடுக்காமல் இருந்தால் கணவன் மதுவை தேடி போக மாட்டான். அவன் தனக்காக மட்டுமே உழைப்பதும் இல்லை, தனக்காக மட்டும் ஓடுவதும் இல்லை, தனக்காக மட்டும் சம்பாதிப்பதும் இல்லை. அனைத்தும் அவனுக்காக மட்டுமே இல்லை என்று தெரிந்தும் இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரே ஜீவன் கணவன்மார்கள் மட்டுமே. ஆனால் அவனை புரிந்து கொள்ளாத மனைவிகளே இந்த உலகத்திலேயே ஏராளம். கணவன்களை சிரிக்க வைக்கும் மனைவிமார்கள் கிடைத்துவிட்டால் கணவன் ஒருபோதும் கோவிலுக்கு செல்ல மாட்டான். மனைவிகளே, நீங்கள் தெய்வமாக மாறுங்கள். நீங்கள் சிரித்தால் தான் அவன் சிரிப்பான். உன் அன்பே அவனுக்கு கோவில்.
உன் வார்த்தைகள் தான் அவனுக்கு வழிகாட்டு விளக்கு. மனைவிகள் தெய்வமாக மாறினால் இந்த உலகம் ஒரு சொர்க்கம்தான். காரணமே இல்லாமல் கோபித்துக் கொள்ளாமல் சிறிது நேரம் உங்கள் கணவர் சொல்லும் வார்த்தைகளை காது கொடுத்து கேளுங்கள். அதுவே அவனுக்கு பெரிய வரம். உங்கள் கோபத்திற்கு தீர்வு கிடைக்கு. வாழ்க்கை என்பது ஒற்றுமையோட வாழ்வதற்கே. ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழுங்கள். நன்றி.
மழை பெஞ்சி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. அப்போ கொல்லிமலை கீழே போகிறேன். கொல்லிமலை விட்டு கீழே ராசிபுரத்தை நோக்கி காரை வள்ளி போய் போகிறேன். அவ்வளோதான், நான் வந்த வேலையை முடிச்சாச்சு. ஒரே ஒரு ஃபோன் நம்பர் வாங்குறதுக்காக தான் வந்தேன். அவரும் அந்த மனிதர் அவர் வெளியில் போயிட்டார். இருந்தாலும் நம்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். அது எதுக்குன்ட்டு நான் அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கொல்லிமலையில் பஸ் ஸ்டாண்டில் நிறையா பைரவர்கள் சுற்றிட்டு இருக்கிறாங்க. கீழே பாருங்கோ எப்படி இருக்குன்னு. வண்டி இப்போ இன்ஜின் ஆஃப் பண்ணுது. ஹார்னு பாருங்க, அந்த 20 ரூபா ஹார்னு, சைக்கிள் ஹார்னு கீழே வச்சுருக்காங்க. நிறையா பேர் இதை எப்படி கீழே கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பீங்களா? நாங்கள் நான் பாருங்க எப்படி அடிக்கிறேன் பார்த்தீங்களா? மேகங்கள்லாம் பாருங்க, அப்படியே மலையை தொட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் செவ்வானம் கீழே. இப்போ கரெக்டாக மணி 5:30, 6 மணிக்கெல்லாம் கீழே இறங்கலாம்னு நினைக்கிறேன். போகலாம். மழை விட்டுருச்சு. இப்போ நான் கீழே இறங்கிட்டு இருக்கேன். அப்படியே குளிர் காற்று வீசுது. அதனால் நான் வந்து ஜெர்க்கின் போட்டேன். காற்றினுடைய சத்தம் அதிகமாக இருந்ததுன்னா திட்டாதீங்க. நான் இன்னைக்கு பேசுனது பூரா மனக்குமுறலில் பேசியிருக்கேன். நிறையா பேர் என்னை சோதனைப்படுத்துறாங்கல்ல, அதனால் அப்படியே கொஞ்சம் மனக்குமுறலில் பேசியிருப்பேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் எப்பயுமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது புது வண்டின்னு எடுத்தாங்கன்னா நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன். நல்லா வச்சுருங்க, பத்திரமா வச்சுருங்க, இந்த ஷாம்பு போட்டு சோப் ஆயில் போட்டு தொடங்க, இந்த துணி போட்டு தொடங்க அப்படிம்பேன். சர்ப்பு போடாதீங்க, இந்தமாரி நல்ல நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லுவேன். ஆனால் புது வண்டி எடுத்தால் வந்து கோடு போட்டு போகிறவங்களாம் இருக்கிறான் நிறைய பேர். நம்ம கூட சில ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம கூடயே இருந்தானுங்க. அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னது பண்ணுவானுங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து திருட்டு வேலையெல்லாம் நிறையா பண்ணிட்டு போவானுங்க. சொல்லப்போனால் அப்படியே நம்ம காரில் அல்லது பைக்கில் எங்கேயா போனோம்னா தெரு மூலையில் ஒரு டீ கடை இருக்குது, அங்கே உக்காந்துக்குவானுங்க. உக்காந்துக்கிட்டு அப்படியே பார்ப்பானுங்க, வர்ற காரில் போகிறான் போடுறான் எங்கேயோ போகிறான்டா அப்படிமா. அவன்லாம் இதே தான் வேலை. இன்னும் அப்படி தான் உக்காந்துட்டு இருக்கிறான். டீ கடையிலே தான் உக்காந்துக்கிட்டு போகிறவன் வரவனெல்லாம் மொதல் நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிடுவான். மறுபடியும் அந்தாண்டா ஒரு 200 அடி போனோடனே நம்மளை பற்றியே தூருவான். அப்படியும் ஒருத்தர் இருக்கிறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஏறும்போது ஒரு புத்தி, இறங்கும்போது ஒரு புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அவன்லாம் இந்த மாதிரி ஆள். அவனுங்கெல்லாம் நம்ம கார் கொடுத்தோம்னா கூட வேணும்னே போய் எங்கேயோ இடிப்பானுங்கெல்லாம் பண்ணுவானுங்க. ஆனால் நான் வந்துட்டு வாழ்க்கையிலேயே யார் வண்டியும் கொடுத்தாலும் அந்த வண்டியை பாதுகாப்பாக தான் கொண்டு போய் விடுவணும் ஒழிஞ்சு, என் வண்டியும் அப்படி தான் இருக்கும், மற்ற வண்டிங்களும் அப்படி தான். வேணும்னு இடிக்கிறதோ இது பண்ண மாட்டேன். ஆனால் ரேஷில் ஓட்டுவேன். வண்டி வந்துட்டு ஆக்சலரேட்டை எவ்வளோ பண்ணி பார்க்க முடியுமோ செஞ்சு பார்ப்பேன். ஆனால் வண்டிக்கு கெடுதல்லாம் பண்ண மாட்டேன். அவ்வளோதாங்க. குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா நம்ம கூடவே பழகிட்டு ஃபேமிலியெல்லாம் பிரித்து விட்டு அவங்க ஜாலியாக குளிர் காயறதுல தான் இருப்பாங்க. ஒரு உதாரணமாக சொன்னோம்னா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா அவங்கள சண்டை பண்ணி விட்டு சப்போஸ் மனைவிக்கு கார் ஓட்ட தெரிஞ்சால், கண்ணே நான் பார்த்தா அங்கே போகலாம் இங்கே போகலாம் இந்த கோயிலுக்கு போகலாம் இந்த கோயிலுக்கு போகலான்னு அவங்கள கூட்டிகிட்டு சுற்றுறது. அந்த மாதிரி ஒரு சில ஜென்மங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் நல்லது செய்யணும்னு நாமளும் நல்லா இருக்கணும்னு முயற்சி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டாக்கா நான் காலை தொட்டி வணங்குவேன். நல்லது பண்ணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு யார் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் thank you. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கொல்லிமலை இருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. அழகான பிளேஸு பாருங்க. அங்கே எங்கேயோ ஏரியில் தண்ணி இருக்குது, அது நல்லா இருக்குது. செவ்வானம் சூப்பராக இருக்கு. சூரியன் கீழே இறங்கிட்டாரு. ஓ பாருங்க, சின்ன சின்ன குன்றுகளா வானம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இப்போ நான் ஒரு ஸ்கூட்டர் கூட பார்த்தீங்கன்னா ராத்திரி 9 மணிக்கு டோ பண்ணிட்டு வந்தேன், ஒரு 7-8 கிலோமீட்ரு. அப்புறம் ஒரு எலக்ட்ரீஷியன் ஒருத்தர் இருக்கார் காந்தின்ட்டு, பவானி குமாரபாளையத்துலேருந்தே டோ பண்ணிட்டு போயிடலாங்கங்கிறாரு. அவர் எலக்ட்ரீஷியனு. என்ன ஒரு பெரிய தொழிலதிபரோ அல்லது ஒரு பெரிய பெரிய ஆளுங்களோ, ஒரு பிரதமரோ ஒரு முதலமைச்சரோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு தான் உதவுவாங்க. இந்த ஹெட்மாஸ்டர் அப்படி சொல்கிறான், ஒன்றுக்கு மற்ற டிரைவரு மெக்கானிக்கு இவன் தான் இவனுக்கு ஃப்ரெண்டுன்ட்டு. நாளைக்கு அந்த ஹெட்மாஸ்டரே செத்து போயிட்டானா சாதாரணமான ஏழை மக்கள் தான் வந்து அவனுக்கு வந்துட்டு அவன் பாடி தூக்குவாங்களே ஒழிஞ்சு, இவனுக்கு மேலே இருக்கிற பெரிய பணக்காரன் எவனும் அவனுடைய சவத்தை தூக்க மாட்டாங்க. சுடுகாட்டு வரைக்கும் அவனை கொண்டு போகிறதுக்கெல்லாம் சாதாரண மக்கள் தான் அந்த அவன் பாடியை தூக்கிட்டு சுடுகாட்டு கொண்டு போவாங்க. இது அவன் ஹெட்மாஸ்டருக்கு மட்டும் இந்த பாடம் இல்லைங்க, நிறையா பேர்த்துக்கு. அவன் 1 லட்ச ரூபா கூட சம்பளம் வாங்கிட்டுங்க, ஆனால் சாதாரணமாக சம்பளம் வாங்குகிற எல்லாருமே நல்ல மனிதர்கள் தான். அதேமாரி 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிற வாத்தியார் கூட நல்ல மனிதர்கள் தான். ஒரு சில வந்து 4 செவுத்துக்குள்ளார இருக்கணும், வெளியே தெரிஞ்சேன்னா தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வந்துட்டு இவங்க இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, அதை சொல்லுவோம் நல்லது பண்ணுவாங்கன்ட்டு. உண்மையாலுமே நல்லது பண்ணுறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. ஐயோயோ இப்படி சண்டை பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வருத்தப்படுவாங்க. அவங்கள சேர்த்து வைக்கணுன்ட்டு அது ஒரு பெருமையாக செய்வாங்க. ஆனால் இதாண்டா சான்ஸு போடுறா, நாம் பொழுதுதான் குளிர் கஞ்சிட்டு இருக்கலாம்னு செய்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி எனக்கு உபத்திரம் கொடுத்தவர் தான் ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அவரை வந்து அவரு இவருன்னு சொல்லாமா, அவன் இவன்னு சொல்லாமா? அவன் சொல்கிறான், இவனுக்கு யார் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அதிகம்? அவன் சொன்னது அப்படி, அது என்ன ரெக்கார்டிங்லாம் கூட வச்சுருக்கேன். இந்த ஒன்றுக்கு மொத்தவன், இந்த டிரைவரு, இந்த மெக்கானிக்கு, இவனெல்லாம் தான் இவனுக்கு ஃப்ரெண்டாக இருப்பான். ஒரு பெரிய மனுஷன் எவனாவது இவனுக்கு ஃப்ரெண்டாக இருப்பான் அப்படின்னு அந்த ஹெட்மாஸ்டர் சொல்கிறான். ஏண்டா நான் 2 கை 2 கால் நல்லா ஒன்றா இருக்கிற மெக்கானிக்கு டிரைவரு இவங்கெல்லாம் மனுஷன் இல்லையா? பிரதம மந்திரி முதலமைச்சர் இந்த மாதிரி ஆளுங்க தான் நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணுமா? எல்லாரும் மனுஷனுங்க தான்டா. ஜாதி மதம் இல்லாமல் எனக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன் என்னை நேர்லேயே பார்க்காத எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸு எனக்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பார்த்துட்டா அண்ணா Rasi Rider அண்ணா உங்களை பார்க்கணுன்னு இருந்தாங்கண்ணா அப்படிங்கிறாங்க. வந்துட்டு இவன் இந்த ஹெட்மாஸ்டர் இருக்கான்ல, அவனுக்கு சொத்து இருக்குதுங்க. எப்படி சியில் தேரும், எத்தனையோ சி தேரும். ஆனால் அவன் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஃப்ளைட்டில் போனதில்லை, ஒரு ஊருக்கு போனதில்லை. அவன் என்ன சொல்லுவான்னா, எங்கே போனாலும் நைட் ஆனால் நம்ம ஊருக்கு போயிட்டா தான் பிரச்சனை இல்லை, எங்கேயும் போய் என்னால் தங்க முடியல, வெளியில் போய் என்னால் ஒரு வாய் கூட சாப்பிட முடியல, எனக்கு ஒத்துக்க மாட்டேது அப்படிங்கிறான். அப்புறம் என்ன தலை மேலே இருக்கிறதுக்குடா நீ வந்துட்டு இவ்வளோ சொத்து சம்பாதிக்கிற? ஹெட்மாஸ்டருக்கு அவன் உடம்புல இருக்க முக்கியமான பாராட்டெலாம் எடுத்து விட்டாங்க ஒவ்வொரு ஆப்ரேஷனாக. எங்கள் ஊர்லேருந்து நான் இப்போ நீ கொல்லிமலை பாருங்கள், ஜாலியாக பைக்கில் வந்துட்டு போயிட்டுருக்கேன், ஏற்காடு போயிட்டுருக்கேன். போகிற பக்கம்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். ராசி ரைடர்னு சொன்னால் ஆனால் நீங்களாங்கிறாங்க. நான் அந்த ஸ்கூட்டரில் போயிட்டுனா அவ்வளோதான், எனக்கு அவ்வளோ மரியாதை. இவன்லாம் ஹெட்மாஸ்டர் நடு ரோட்டில் விழுந்து கிடந்தானா கூட இவனை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் ஏரோப்ளான் வச்சுருந்தாலும் சாதாரணமாக ஒரு பழைய பஜாஜ் சூப்பர் வச்சுருந்தாலும் நாம் பல ஒரு பழக்கத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? பணம் காசுலாம் என்றைக்குமே வந்துட்டு எல்லா இடத்துக்கும் வராது, ஒரு சில இடத்துக்கு வரும். அதனால் அன்பாக எல்லாத்திட்டையும் இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. திமிரில் ஆடினா நானும் இந்த மாரி திமிரில் ஆடுறவங்களுக்கு திமிராகவே ஆடுவேன். இந்த சொல்ல வரத்துக்கு மறந்துட்டேன். அதாவது இந்த ஹெட்மாஸ்டர் சொன்னான்னு சொன்னீங்களா, இவனுக்கு ஒன்று முத்தவனுக்கு தான் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொன்னான் பார்த்தீங்களா. ஆனால் எனக்கு அந்த மாரி அவன் வேணா சொல்லலாம் ஒன்றுக்கு முத்தவனு, அவன் வண்டியவே சர்வீஸ் பண்ணுறவரு ஒரு மெக்கானிக் தான். அவனுக்கு நாளைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஆக்டிங் டிரைவராக போகிறவர் ஒரு டிரைவர் தான். இல்லை இவர் பெரிய இவங்கிட்ட படித்த ஒரு கலெக்டராக இருந்தால் கூட இவனுக்கு வண்டி ஓட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய அறிவுரை. கொல்லிமலையில் விசிட்டர்ஸ் பிளேஸில் பாருங்கள், இப்படியும் தான் நிறையா கிடக்குது. என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. குளிர்காற்று வீசுது. நான் வரும்போது அண்ணாச்சி பார்த்தேன், ரெண்டு பேரும் பார்த்தேன். போகும்போதே அவங்கள பார்த்தேன். அவங்களும் ஒரு ரைடு வந்துருப்பாங்க. வந்து கீழே புறப்பட்டாச்சா? மலையில் மாட்டிட்டு இல்லையா? சரி, நான் நனையாம தப்பிச்சிட்டேன். ஆனால் குளிருது, லைட்டு கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கு, அதனால சீக்கிரம் போயிடலாம் அப்படின்ட்டு நான் புறப்பட்டேன். சரி, உங்களுக்கு சந்திச்சது மகிழ்ச்சி. நாமக்கல்லா?
ஆமாங்கண்ணா.
சரி, மோகனூரா?
மோகனூர்.
சரி, வாழ்த்துக்கள்.